உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நேற்று நம்ம எடப்பாடியார் ஒரு பேச்சு பேசியிருக்காரு. எந்த வித உழைப்பும் இல்லாமல் கட்சி தலைமை பொறுப்புக்கு வந்தவர் அண்ணாமலை. எங்களை பற்றியும் எங்கள் கட்சியை பற்றியும் பேசுவதற்கு அவர் அருகதை இல்லைன்னு சொல்லியிருக்காரு. ஸோ அவர் என்ன பேசினாரோ, எம்ஜிஆருக்கு வந்து அண்ணா நூறு க நாணயம் வெளியிடணும்னு சொன்னார் அண்ணாமலை. எம்ஜிஆர் பல சாதனைகளை பற்றி விட்டார், நாணயங்களை வெளியிட்டு தான் அவருடைய செல்வாக்கு நிரூபிக்கணும்னு அவசியம் இல்லைன்னு நம்ம எடப்பாடி சொல்லியிருக்காரு. ஸோ அண்ணாமலையை பற்றி ரொம்ப ரொம்ப தரைக்குறை அவர் பேசியிருக்கிறாரு. எப்படி ஒரு அறகுறை அறிவு, எந்தவித பதவி எந்த ஒரு அடிமட்ட தொண்டனும் இல்லாமல் டேரெக்டாக பதவிக்கு வந்தவர் அண்ணாமலை. அரசியலில் ஒரு அறவேக்காடு. இவர் வந்து எந்த விதமான பொறுப்புக்கும் தகுதியற்றவர். அண்ணாமலையை பற்றி பேசியிருக்காரு. அதை எடப்பாடியார் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் அவசியம் கிடையாது. எடப்பாடியார் வந்து கட்சி அண்டர் கிரவுண்ட்லேருந்து வந்தவர், சசிகலாவின் தயவுனால் வந்தவர்னு ஒரு சிலர் பேசுகிறாங்க. ஸோ அண்ணாமலையும் எடப்பாடியும் ஒரு தனிப்பட்ட பிரச்சனை வந்து இப்போ வந்து வெளிப்படையாக பேச ஆரம்பிச்சிருக்காங்கன்னு தெரியுது. ஸோ இவர்களின் ரெண்டு பே அதிமுக பாஜக பிரிவுக்கு காரணம் அண்ணாமலை தான். ஏன்னா அவர் பேச்சு ஒழுங்கற்ற பேச்சால் தான் கூட்டணி முறிஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. அவர் என்ன சொல்கிறாருன்னா, அண்ணா அதிமுகவோட பாஜக இருபது லட்சம் ஓட்டு தான் வித்தியாசம், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அதிமுகவை விட நாங்கள் தான் திமுக எதிர்கட்சியாக இருப்போம்னு சொல்கிறாரு. ஸோ இதை வந்து நம்ம எப்படி பார்த்துட்டு இருக்கிறோம்னு தெரியல. இது மாதிரி சொன்னவங்க நிலைமை நமக்கு நல்லா தெரியும். அண்ணாமலை அவர்கள் பேச்சு வந்து போயிட்டுருக்குது. ரொம்ப ரொம்ப ஒரு சீனியர் லீடர் எப்படி பேசணும்னு தெரியல. எம்ஜிஆரையும் இப்படி பேசியிருக்கிறாரு. ஸோ அம்மா அம்மையாரையும் இப்படி பேசினார், அண்ணாவையும் அப்படி பேசினவர் அண்ணாமலை, தவறாக பேசியவர் அண்ணாமலை. இவருடைய இந்த பேச்சுக்கு என்னென்ன விளைவை தரப்போகிறாருன்னு நம்ம அடுத்த தேர்தலாக பார்த்தாகணும்னு சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களை விடைபெற்று Muthu Reports Muthu Prakash. பாய் பாய்.